தனக்கு ஏற்பட்ட நிலை குறித்து அதிகாரியிடம் பெண் விவசாயி ஆவேசமாக எழுப்பிய கேள்வி இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் திரும்பி பார்க்கச் செய்துள்ளது. திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றிய கூட்டரங்கில் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தலைமை வகித்தார். இதில் கோட்டத்திற்குட்பட்ட பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம் ஆகிய தாலுகாக்களை சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது வரகுராம்பட்டியை சேர்ந்த சாந்தி என்ற பெண் விவசாயி எழுந்து பேசினார். தனது நிலத்திற்கான கிரைய பத்திரம் உள்ளது என்றும், ஆனால் முறையான அடங்கல் அதிகாரிகள் தருவதில்லை என்றும், இதனால் வங்கிகளில் வைத்துக்கூட தனது 2 மகள்களின் திருமணத்திற்கு கடன் வாங்க முடியவில்லை என்றும் அழுது கொண்டே கூறினார். அதிகாரிகள் செய்த தவறிற்கு ஒட்டுமொத்த குடும்பமும் இப்போது வேதனையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். இது பார்ப்போர் மனதை கலங்கச் செய்தது. வருடத்தில் குறைதீர் கூட்டம் விவசாயிகள் குறைகளை தீர்க்க வேண்டிய கடமை அரசு அதிகாரிகளுக்கு உள்ளதால் இதுபோல் விவசாயிகளை அலைய விடாமல் அவர்களுக்கு தேவையான உதவியை செய்ய வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
என்கிட்ட இருக்கு, பட்டா இருக்கு, எனக்கு ஏன் மென்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க? அதை வச்சு நான் எப்படி லோன் வாங்கி நான் வயிற்று கழுவுறது? பிள்ளைங்களை ரெண்டுக்கு எப்படி சோறு போடுறது? நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு பொண்ணு இதை வச்சு எந்த பேங்க்ல லோன் வாங்கி காட்டுங்க, நான் அடுத்து நான் ஏற்றுக்கிறேன், நான் வாங்கி கட்டுறேன்.
லேண்டில் டிஸ்பியூட் இருக்கிறதுனால தான்.
ஏதாவது தவறு இருந்தா நீங்க என்ன தண்டனை கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன்.
இல்லைம்மா, ஒரு நிமிஷம் இருங்க. சரி, ஓகேங்க. லேண்டில் டிஸ்பியூட் இருக்கிறதுனால தான்.
பத்திரம் வச்சிருந்தாங்கன்னா அவங்க கோர்ட்ல ஆர்டர் வாங்கி சுவாதீனத்தை கோர்ட் வந்து எடுத்து பிரச்சனை பண்ணி நான் விட மாட்டேங்கிறேன். டிஸ்பியூட்
சரி, இதில் நீங்கள் வேணால் இப்போ திருப்பி ஒரு பெட்டிஷன் கொடுங்க, நான் என்னென்னு வேணால் திருப்பி ரீகன்சிடர் வேணால் பண்ணுறேன்.
இருங்க, யாருக்குமே கோர்ட்ல கேஸ் இல்லையா? நாட்டுல எத்தனாயிரம் கேஸ் நடக்குது, ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒரு கேஸ் ரெண்டு ரெண்டு கேஸ் வச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் இப்படி மென்ஷன் பண்ணி ஒருத்தருக்குமே இது நாள் வரைக்கும் அடங்கல் தெரியலையா? இது நாள் வரைக்கும் கேஸ் இருக்கிறவங்களுக்கு பூரா நாட்டுல பூராவே இது மாதிரி அடங்கல் எடுக்க சொன்னா ஏற்றுக்கிறேன். இந்த மாதிரி அடங்கல் கொடுத்திருந்தா போய் லோன் வாங்கி ஒரு 2 லட்ச ரூபாய் எனக்கு கடன் வாங்கி கொடுங்க, அதை நான் ஏற்கிறேன்.
சரிங்க, அதான் சொல்லியாச்சு இல்லை, திருப்பி வந்துட்டு ஒரு பெட்டிஷன் கொடுங்க, என்னென்னு ரீகன்சிடர் பண்ணலாம்.
வயிறு பத்தல மேடம். நான் எப்படி மேடம் விவசாயில பொழைக்கிறது? ஆனா அநியாயமா நிலத்து கொடுக்கறதுக்கு சோழக்கட்டு நைட்டா நைட்டா வச்சுட்டு நான் ஓட்டுறேன்னு சொல்லி சொல்றாங்க சார். ஒரு தருமணம் இல்லாம நான் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி மேடம் பொழைக்கிறது?
ஒரு பெட்டிஷன் கொடுங்க, என்னென்னு ரீகன்சிடர் பண்ணலாம், என்னென்னு பார்க்கலாம்.
ஒரு மனுஷன் ஒரு மணியார், ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு மணியார் வாய் வழி உத்தரவெல்லாம் ஆடிய மாட்டா. நீங்க அடிக்க சொன்னா எனக்கு அடிச்சு போதா? நீங்க வாய் வழி உத்தரவு போட்டா அடிச்சுன்னா அடிச்சு போறேன்.
சரிங்க சரிங்க, சரி, ஓகே. அவசரம்லாம் பட வேண்டாம். நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, என்னென்னு திருப்பி ரீகன்சிடர் வேணால் பண்ணலாம்.
இல்ல மேடம், எந்த நாட்டுக்கு ஒரு சட்டப்படி அந்த நடவடிக்கை நீங்க கொடுத்தது ரைட்டா மேடம்? நீங்களே சொல்லுங்க மேடம்.
நம்ம குறிப்பில் வந்து குறிப்புன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
குறிப்பிட்டு சொன்னேன் ஏங்க, என்ன அடுத்தபடியா
பட்டா கொடுத்ததுல வந்துட்டு உங்கள் பேர் தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைங்க. அதுலலாம் எந்த மிஸ்டேக்கும் இல்லைங்க.
நான் இது பண்ற கிடையாது.
அதில் எந்த இல்லை, நம்ம குறிப்புன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். மற்றபடி பட்டால வந்து கூட்டு பட்டால யாரும் அந்த பேரில் மென்ஷன் பண்ணி கொடுக்கலீங்க.
மேடம் கூட்டு இதுல பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா யாராவது லோன் தந்தாங்களா?
அதை செக் பண்ணிக்கலாங்க. திருப்பி வேணால் ஒரு ரீகன்சிடர் பண்ணிக்கலாம்.
தைரியம் எனக்கு இல்லைங்க.
அதாங்க, ஒரு பெட்டிஷன் கொடுக்க சொல்லுங்க, என்னென்னு ரீகன்சிடர் பண்ணி வேணால் விஏஓ கொடுக்க சொல்லலாம்.
ஒரு போலீஸ்ல போனா ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்?
சரிங்களா?
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் இருங்க.
அவங்க ஒரு மனு கொடுப்பாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய